துலா ராசியை பொறுத்தவரை பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் இடத்துல வந்து சனி ஆட்சி பெற்ற போது பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இருப்பினும் குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் மூலியமாகவும், அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதாவது கூட்டு தொழிலில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் அதீத முதலீடு செய்ய தேவையில்லை. கூட்டு தொழிலில் லாபங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா பண வரவு வரும்பொழுது கூட்டு தொழிலில் வார்த்தைகள் மிஞ்சி போகிறதுனால நிச்சயமாக பிரேக் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய குடும்பத்தில் வந்து சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த துலா ராசிக்காரர்களுக்கு 90 விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த காலகட்டத்தில், அதாவது சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கொடுக்கும்.